தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் பொன்மகள் வந்தாள் என்கின்ற சீரியல் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த சீரியலில் நடிகை ஆயிஷா முன்னணி கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். ஒரு மாதத்திற்கு முன்பு இந்த சீரியலை இயக்கும் டைரக்டர் அவர்களுக்கும் இந்த நடிகைக்கும் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. அதன் விளைவாக இந்த சீரியலில் இருந்து இந்த நடிகையை நீக்கிவிட்டனர் என்று அந்த நடிகை தற்போது குற்றம் சாட்டியிருக்காங்க. இதனால் அந்த நடிகைக்கு பதிலாக தற்போது மற்ற ஒரு முன்னணி நடிகையை அந்த கதாபாத்திரத்தில் அந்த தொலைக்காட்சி நிறுவனம் நடிக்க வைத்துள்ளது. இந்த சீரியலில் நலங்கு முடிந்ததும் திருமண கோலத்தில் உடைகளை மாற்றி வர நாற்பத்தைந்து நிமிடம் கொடுத்தார்களாம். ஆனால் இந்த நடிகை உடைகளை மாற்றி வர அதிக நேரம் ஆனதால் கடுப்பான சீரியல் டைரக்டர் அந்த நடிகையை உடை மாற்றும் அறையின் கதவை வேகமாக தட்டியிருக்காரு. அப்பொழுது இந்த நடிகை பாதி உடைகளை மட்டுமே அணிந்து உடலை சேலையால் மறைத்து கொண்டபடி நின்று கொண்டிருந்தாராம். இதனை கவனிக்காத டைரக்டர் கதவை திறந்து அறைக்குள் நுழைந்தாராம். பின்னர் அந்த நடிகையிடம் உங்கள் ஒருவருக்காக மற்ற அனைவரும் காத்து கொண்டிருக்க வேண்டுமா என்று கத்தியிருக்காரு. பின்னர் அந்த நடிகை அங்கேயே அமர்ந்து சில நேரம் அழுதிருக்காங்க. பின்னர் தன்னுடைய போர்ஷனை நடித்துவிட்டு உடனடியாக அந்த இடத்திற்கு தனது காதலரை வரவழைத்து அங்கிருந்து கிளம்பியிருக்காரு. இந்த சம்பவத்திற்கு பிறகு அந்த நடிகைக்கும் டைரக்டருக்கும் அதிக மனஸ்தாபம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் ஒன்றரை மாதம் கழித்து அந்த நடிகையை தனியாக அழைத்த நிறுவனம் அந்த சீரியலிலிருந்து அவரை நீக்குவதாக கூறியிருக்கின்றனர். இதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் நடிகை ஆயிஷா கலங்கியிருக்காங்க. இந்த சீரியலுக்கு பாலா இயக்கத்தில் உருவாகி வரும் வர்மா பட வாய்ப்பை கூட விட்டுவிட்டதாக கூறியிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து தான் தற்போது சமூக வலைதளங்களில் அதிகம் பேசிக்கொண்டு வராங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.